வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். மதுவின் மயக்கத்திலிருந்து மீள முடியாமல் தவித்தான் மாதவன். 30 வயதில் முழுதாக 3 முறை குடித்துள்ளான். இது 4வது முறை. பள்ளி பருவத்தில் விடுமுறைக்கு மாமா வீட்டில் ஒரு வாரம் தங்கிய போது மாமா குடித்துவிட்டு மீதம் வைத்திருந்ததை சிறிது டம்ளரில் தண்ணீருக்குள் ஊற்றி ருசி பார்த்தான். வாடை வாந்தி வரவழைப்பதாக இருந்ததால் ஓடிச் சென்று படுக்கையறையில் போர்வைக்குள் புகுந்து கொண்டான். காலையில் பாத்திரம் கழுவிய அத்தை அவனது கையை பிடித்திழுத்து முகத்துக்கருகே வந்து மோந்து பார்த்தபோது மிரண்டான். கண்டுபிடித்து விட்டார்களே என தலை குனிந்தான். பல்லு விளக்கினியான்னு பார்த்தேன். இந்த காலத்தில் பல்லு விளக்குறதுக்கே சோம்பேறித்தனம். அந்த காலத்தில் காட்டுக்குள்ளே போய் கல்லாங்குச்சி முறிச்சு பல்லு விளக்காமல் ஒரு சொட்டு தண்ணி வாயில் ஊற்றிட்டா கொரடாவிலேயே 4 இழுப்பு இழுத்துருவார் எங்கள் ஐயன். இன்னைக்கு முடியுமா என அத்தை கூறியதும் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஒரு முறை உடலில் கழலை என்கிற கொப்பளம் போட்டதால் அம்மாவின் அப்பா தென்னை மரத்தில் இறக்கிய கள்ளு வாங்கி கொடுத்தார். அதை குடித்து மயக்கமாக வந்தபோது வாழ்க்கையில் இதை தொடவே மாட்டேன் என தனக்கு தானே சத்தியம் செய்து கொண்டான். கல்லூரியில் உடன் படிக்கும் முகினின் பிறந்தநாள் விருந்தில் குளிர்பானத்தில் மதுவை கலந்து கொடுத்ததால் தெரியாமல் அதை குடித்து மயங்கிய நிலையில் உடன்படிக்கும் இருவர் வீடியோ எடுத்து மிரட்டி பாக்கெட்டிலிருந்து பணத்தை பெற்ற பின் இவர்களது நட்பே வேண்டாம் என ஒதுங்கி படிப்பை முடித்தான். ப்ளீஸ் வேண்டாம் மது, என்கிட்ட சொல்லாமல் கொஞ்சமாக நீ ஊற்றி கொடுத்ததை குடித்ததே எனக்கு முடியலை, இன்னும் குடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதே கெஞ்சினான். என்னது, நானே வேண்டாமா உனக்கு என்றாள் போதையில் தடுமாறிய புது மனைவி மது. நீ வேணும், நீ மட்டும் போதும், உன்னோட கையில் இருக்கிற ட்ரிங்க்ஸ் வேண்டாம், எனக்கு பழக்கம் இல்லை. நீ எந்த உலகத்தில் வாழ்கிற? நீ பொண்ணு பார்க்க வந்தப்பயே இந்த விஷயத்தை சொல்லியிருந்தா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்க மாட்டேன். இல்லை நானாவது கேட்டிருக்கலாம். கட்டின பொண்டாட்டியே ஆசையாக ஊற்றி கொடுத்து குடிக்காத ஆள் இந்த உலகத்திலேயே நீயாக தான் இருப்ப. எனக்கு ஸ்கூலில் படிக்கிறப்ப இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் கூட குடிக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ டெய்லியும் குடிக்கலைன்னா தூக்கம் வராது. எங்கள் குடும்பத்துக்கே காஃபி குடிக்கிற மாதிரி இந்த பழக்கம் இருக்குது என மனைவி சொன்னதை கேட்டு அவன் குளிர்பானத்தில் தனக்கு ஊற்றி கொடுத்ததை குடித்த மதுவின் போதையை விட மனைவி மதுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் மாதவனுக்கு அதிர்ச்சியையும் தலை சுற்றும்படியான மயக்கத்தையும் கொடுத்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.